ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. கன்னி மூலையிலே அமர்ந்து வருவோர்களின் மூளைக்குள் உயர் ஞானமதை உட்புகுத்தும் உமையின் மைந்தனாம் கணபதியின் பாதம் போற்றி. அழகுருவாய் அருந்தமிழின் உருவாய் விளங்கும் அருமுகனின் பாதம் போற்றி. ஔவை அன்னையின் பாதம் போற்றி. ஆதிபராசக்தியின் பாதம் போற்றி. பிரபஞ்சமகா அகத்திய வால சித்த சபையின் ஆசானாய் அகத்தியனாய் இருக்கும் சிவமகா வாலை சித்தரின் பாதம் போற்றி. இச்சீடர்கள் கிளைச்சபை நோக்கி கொங்குதேய கிளைச்சபை நோக்கி வருகின்ற அப்பொழுதிலே முருகனும் அகத்தியனும் அருகிருந்து இவர்களை கண்டதை கண்டோம். இவர்கள் பழனி என்ற அறுபடை வீடுகளில் ஓர்படை வீட்டினை தாண்டிச் செல்கின்ற அவ்வேளையில் இவன் சிவமகா வாலை சித்தனே அப்பழனி குன்றில் செங்கோல் ஏந்தி நிற்கும் அருள் காட்சிதனை இச்சீடன் கண்டதை அகத்தியன் கண்டு இவனுக்குள் இருந்து இவன் உணர் நிலையில் அனைத்து சீடர்களுக்கும் இப்பறைச்சாற்று நிலை சாதனத்தின் மூலம் தெளிவுற உரைக்க உரைக்கின்றோம் அருகிருந்து. இவர்கள் இப்பயணம் அதை மேற்கொள்கின்ற அவ்வேளையில் அகத்தியன் அனைத்தையும் இவர்கள் உரையாடல் அனைத்தையும் கேட்டு அவை அனைத்தும் பிரபஞ்ச மகா அகத்திய பால சித்த சபையிலே நடக்கின்ற இனி நடக்கப் போகின்ற அனைத்து உரைகளும் அருகிருந்து அகத்தியனும் முருகனும் எடுத்துரைத்த உரைகள் என்று உரைத்து இப்பழனி எல்லையிலே ஆறுமுகன் இருக்கும் அவ்வேளை எல்லையிலே பிரபஞ்ச மகா அகத்திய பால சித்த சபையில் அறுபடையையும் சேர்த்து ஒருபடையாய் மருதமலையும் சேர்த்து எழுபடையாய் அமைத்திருக்கும் திருச்செந்திலக நாயகனாம் ஆறுமுகன் என்னுடைய ஓர்படை வீடான இப்பழனியில் உங்கள் பாதங்களை படாமல் நீங்கள் சென்று விடுவீர்களோ என்று அவன் நினைத்த ஓர் அன்பான நிலையினால் இவர்கள் சகடை செல்கின்றது. செல்லும் வழி தெரியாமல் இவர்கள் பழனியின் அடிவாரமதிற்கே வந்துவிட்டார்கள். எதனால் எம் முருகன் சிவமகா வாலை சித்தனின் சீடர்களாய் இருக்கும் இவர் பாதம் எம் நிலமதில் எம் எல்லையில் பட்டால் அது சிவமகா வாலை சித்தனின் பாதமாய் அன்று சஷ்டி தினமதிலே கண்ட கோபூஜையின் ஆற்றலும் அச்சத்சங்க நிகழ்வுகளிலே அகத்தியன் உரைத்த உரையும் யாம் திருமுருகனாய் இருந்து உரைத்த உரையும் பெற்ற சீடர்கள் இத்தலமதில் அறுபடையில் ஒரு படையாய் விளங்குகின்ற இப்பழனி தலத்தில் இவர்கள் பாதம் பட்டால் அவ்வாற்றல் இவ்வாற்றலோடு இணையும், சூட்சமத்தில் இணைகின்றது. இயல்பில் இவர்கள் மூலமாய் இணைய வேண்டும் என்பதற்காக திருமுருகன் இவர்களை அறியாமலே இவர் மதிதனை மயக்கி நடத்திய ஓர் விளையாட்டு என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அதுபோல் வரும் காலங்களில் அகத்தியனும் சிவமகா வாலை சித்தனும் ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் அருகிருந்து இப்பழனியில் சற்சங்க நிகழ்வுதனை நடத்துவோம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அதுபோல் இச்சிறுவனை சிறுவனாய் இருக்கின்ற இச்சீடனை ஏன் பறைசாற்று நிலை சாதனத்தில் இவ்வாறு ஏடெடுத்து எழுதத் தொடங்கிய நாள் முதல் இன்று உணர் நிலையில் உரைக்கின்ற இந்நாள் முதல் நாளை உணரா நிலையில் சித்தர்களை தாங்கி ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் இருந்து உரைக்கின்ற அந்நிலை வரை எதற்காக பறைசாற்று நிலை சாதனத்தில் வெளியிட கூறினோம் என்றால் அது இவனுக்கே தெரியாது. இப்போது எடுத்து குறைக்கின்ற வார்த்தைகளின் மூலமாய் உணர்கின்றான். ஓர் நூல் எவ்வாறு வளரும்? அது வெவ்வேறு விதமாக ஒவ்வொருக்குள் வளரும். அகத்தியன் ஓர் நிலையையாவது உலகிற்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காக இவனை பறைசாற்று நிலை சாதனத்தில் ஏடெடுத்து எழுதத் தொடங்கிய நாள் முதல் நாளை இவன் உணரா நிலையிலும் அகத்தியனாய் சிவமகா வாலைச்சித்தனாய் விஸ்வாமித்திரனாய் பல்வேறு சித்தர்களை தாங்கி உரைக்கின்ற அந்நிலையையும் அகத்தியன் பறைசாற்று நிலை சாதனத்தில் ஓர் உதாரணமாய் பிரபஞ்ச அகத்திய மகா வால சித்த சபையிலே எதுவும் நாடகம் இல்லை, அனைத்தும் இறை நடத்தும் திருநடனமே என்று உரைக்க அகத்தியன் அருகிருந்து வார்த்தைதனை எடுத்து கொடுக்க என் தேவி இவன் அருகில் அன்னையாய் அமர்ந்து ஆற்றலாய் இவன் அச்சமதை போக்கி உரைக்கச் செய்கின்றாள் என்று உரைத்து அமர்கின்றோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபை திருவடிகள் போற்றி.